இத மாதிரி நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்களை, சமூகத்துக்கு எதிரான விஷயங்களை, அரசியல் சார்ந்த விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க இருக்கீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நான் இங்க உட்காந்து பல விஷயங்களை எடுத்து பேசிட்டு இருக்கேன். சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புறேன். நன்றி. அனைவருக்கும் வணக்கம். அஜித்குமார் கேஸ்ல லேட்டஸ்ட் அப்டேட் என்ன அப்படிங்கறதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ்ல கேக்குறீங்க, இந்த கேஸ் சம்பந்தமான அப்டேட் போடுங்க அப்படின்னு. சரியான அப்டேட் கிடைச்சது அப்படின்னா நான் உடனடியா உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிடுவேன். இந்த கேஸ லாஸ்ட் ஒரு ஒன் வீக்கா சிபிஐ விசாரிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியும். சோ இதுல பல கட்ட விசாரணை அப்படிங்கிறது நடந்திருக்கு. இந்த சம்பவத்துல ஒரு சின்ன தொடர்பு யாராவது அந்த வேன் போறப்போ அந்த வேனை யாராவது கிராஸ் பண்ணி போயிருந்தா கூட அவங்க கிட்ட கூட விசாரணை அப்படிங்கிறத சிபிஐ கிட்டத்தட்ட பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாத்தையுமே பண்ணி முடிச்சிட்டாங்க. ஆனா இந்த கேஸ்ல வந்து இன்னும் ரெண்டு முக்கிய புள்ளிகள் கிட்ட சிபிஐ வந்து இன்னும் விசாரணையை தொடங்கவே இல்லை. அது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா திமுகவுடைய மாவட்ட பொறுப்புல இருக்கக்கூடிய சேங்கை மாறன், திருபுவனத்தை சேர்ந்த இந்த நபர்கிட்ட விசாரணை அப்படிங்கிறத இன்னும் தொடங்கல. ஏன்பா இவரை விசாரிக்கணும் அப்படின்னா இவர் தான் அஜித்குமாரோட குடும்பத்துக்கிட்ட அந்த பேரம் பேசுன நபர். அஜித்குமார் இறந்து போன உடனே நான் பணம் கொடுக்கிறேன், இந்த விஷயத்தை அப்படியே அமைதியாக்கிடுங்க அப்படின்னு பேரம் பேசுன நபர். அவர்கிட்ட இந்த விசாரணை அப்படிங்கிறத தொடங்கல. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம நிக்கிதா மேடம் இருக்காங்கல்ல, மேடம் சொல்றேன்னு கோச்சிக்காதீங்க, அது ஒரு திட்டு ஸ்லாங்ல சொல்றேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த நிக்கிதா பேய் இருக்குல்ல அப்படி சொல்லலாமா, அந்த நிக்கிதா பேய் இருக்குல்ல, அந்த பேய் கிட்ட இன்னும் விசாரணை அப்படிங்கிறத தொடங்கல. சோ இன்னைக்கே இவங்க ரெண்டு பேர்கிட்ட விசாரணை அப்படிங்கிறத சிபிஐ தொடங்குவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. அதை தொடங்கினாங்க அப்படின்னா புதிய அப்டேட்ஸ் வந்து நிறைய விஷயம் வரும். பட் இது வரைக்கும் என்ன வந்திருக்கு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் விஷயம், அந்த அஜித்குமாரை தூக்கிட்டு அங்கங்க அலைஞ்சாங்கல்ல, இந்த படத்துல எல்லாம் பார்ப்போம்ல, இந்த இந்த வடிவேல வந்து ஏதாவது ஒரு டெம்போ டிராவல்ல ஏத்தி விடுவாங்க, உள்ள இருக்கவனு அடிச்சு தூக்கி போடுவானுங்கல்ல, அப்ப வந்து அங்கங்க சுத்தி சுத்தி அந்த டெம்போ டிராவல் வந்து வர மாதிரி காமிப்பாங்க. அதே மாதிரி இந்த டெம்போ டிராவல் வேனை வச்சுக்கிட்டு இந்த அஞ்சு போலீஸ், அந்த டிரைவர் உட்பட ஆறு போலீஸ், ராமச்சந்திரன் உட்பட ஆறு போலீஸ் வந்து அங்கங்க சுத்தி வந்தாங்கல்ல, அந்த டெம்போ டிராவலுக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சிபிஐ போயிட்டு ஃபர்ஸ்ட் உள்ள ஏதாவது இருக்கா, ஏதாவது அங்கிருந்து ஆதாரம் கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு உள்ள அந்த சர்ச் அப்படிங்கிறத நடத்திருக்காங்க. அதுல நம்பர் பிளேட் அப்படிங்கிறது அந்த டெம்போ டிராவல் இவங்க வந்து அந்த அஜித்குமார அங்கங்க கூப்பிட்டுட்டு சுத்துறதுக்கு பயன்படுத்தினாங்கல்ல, அதுல நம்பர் பிளேட்டே பொய்யா பயன்படுத்திருக்காங்க அப்படிங்கிற விஷயம் சிபிஐ விசாரணையில தெரிய வந்திருக்குங்க. யோசிச்சு பாருங்க, நம்ம இதுக்கு முன்னாடி இந்த கஞ்சா கடத்துறவன், இந்த பொறுக்கி பையன், இந்த ரவுடி பையன் ரெண்டு மூணு நம்பர் பிளேட் வச்சிருப்பான். அங்கங்க போறப்ப போலீஸ்ல இருந்து தப்பிக்கிறதுக்காக இல்ல ஏதாவது ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அந்த நம்பரை அவங்க போட்டோ எடுத்து வச்சுட்டா கூட வேற எங்கேயோ போகும், நம்மளை கண்டுபிடிக்க முடியாது அப்படிங்கிறதுக்காக பொறுக்கி பசங்க தான், அதுவும் குறிப்பா அந்த கஞ்சா கடத்துற பசங்க தான் இதை மாதிரி ரெண்டு மூணு நம்பர் பிளேட்டை வச்சுட்டு ஏமாத்திட்டு இருப்பானுங்க. பட் இந்த வழக்குல இந்த டெம்போ டிராவல் வேனுக்குமே வந்து பொய்யான நம்பர் பிளேட் அப்படிங்கிறது பயன்படுத்தப்பட்டிருக்கு. ரெண்டு நம்பர் பிளேட் இருந்திருக்கு. ஒன்னு சிவகங்கை அந்த மாவட்டத்துக்கு உட்பட்ட ஒரு நம்பர் பிளேட் அப்படிங்கிறது இருந்திருக்கு. இன்னொன்னு பாத்தீங்க அப்படின்னா சென்னையை சேர்ந்த நம்பர் பிளேட். இந்த சென்னையை சேர்ந்த நம்பர் பிளேட்டை அங்க இருந்த போலீஸ்காரங்க என்னத்துக்கு அந்த டிராவல் வேனுக்கு வந்து யூஸ் பண்ணாங்க அப்படிங்கிறது ஒரு கேள்வி. இதை தாண்டி சரக்கு அப்படிங்கிறது அது உள்ள இருந்திருக்குங்க. அந்த டிராவல் வேன் இருக்குல்ல, அதுக்குள்ள சரக்கு அப்படிங்கிறது வெறும் எம்டி பாட்டில்லாம் கிடையாது, சரக்கோடையே அது உள்ள வந்து அந்த இது இருந்திருக்கு. சோ அப்பனா அஜித் குமாரை விசாரிக்கிறப்போ இந்த காவலர்கள் வந்து செம்ம போதையில இருந்திருக்காங்க அப்படிங்கிற விஷயம் தெரிய வருது. இது கூட ஒரே ஒரு விஷயத்த சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த சரக்கை கூட அவங்க சொந்த காசு போட்டு வாங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? கிடையாது. எங்கேயாவது யார்ட்டையாவது மிரட்டி ஏதாவது போறப்போ புடுங்கி வாங்குவாங்க. கஞ்சா போட்டிருந்தாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. சோ அவங்கள டெஸ்ட் பண்ணும், மெடிக்கல் டெஸ்ட் பண்ணாங்க அப்படின்னா அந்த இது வந்து ஏதாவது வேற ஏதாவது ட்ரக் யூஸ் பண்ணிருக்காங்களா அப்படிங்கிற விஷயம் தெரிய வந்துடும். இது போக குடிச்சிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் தெரிய வந்திருக்கு. இது போக அந்த வாகனத்துக்குள்ளேயே வந்து ரெண்டு டூ வீலருடைய நம்பர் பிளேட் அப்படிங்கிறது இருந்திருக்கு. அதாவது இவங்க இந்த டிராவல் வேனுக்கு மட்டும் டூப்ளிகேட் நம்பர் பிளேட் வந்து யூஸ் பண்றது கிடையாது போல. டூ வீலர் எதுக்கு எது எதெல்லாம் வேணுமோ எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிருப்பானுங்க போல. அது வந்து கிட்டத்தட்ட ஒரு ரவுடியோட ரூம் எப்படி இருக்கும், ஒரு வீடு எப்படி இருக்கும், என்னென்ன டூப்ளிகேட்டா செய்ய வேண்டியதுக்கு என்னென்ன விஷயங்கள் இருக்கும், ஸோ அதை மாதிரி எல்லாத்தையுமே வச்சுக்கிட்டு திட்டமிட்டு இவனுங்க வந்து இதை செஞ்சுட்டு இருந்திருக்கானுங்க. அதே மாதிரி இந்த அஜித்குமாரை எங்கெங்கெல்லாம் கூப்பிட்டுட்டு போனாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. இது வரைக்கும் நம்ம அங்க கூப்பிட்டு போனாங்க இங்க கூப்பிட்டு போனாங்க அப்படிங்கிற விஷயத்த மட்டும்தான் கேள்விப்பட்டோம். ஆனா ஒரு புளிய மரத்துக்கு அடியில கூப்பிட்டு போய் போய் வச்சுக்கிட்டு கிட்டத்தட்ட நாலு மணி நேரம் டார்ச்சர் அப்படிங்கிறத பண்ணிருக்காங்க. சனிக்கிழமை காலையில, அதாவது இருபத்தி ஒன்பதாம் தேதி இருபத்தி எட்டாம் தேதி அந்த அஜித்குமார் அந்த கோயில்ல நகை திருநாப்ல அப்படின்னு சொல்லி அந்த இஷ்யூ உருவாகுது. பட் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு காலையில காலையில எட்டு மணிக்கு அந்த புளிய மரத்தை அடிக்கி கூப்பிட்டுட்டு போனவனுங்க அஜித்குமாரை அந்த புளிய மரத்தை அடியில வச்சு எட்டு மணில இருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் டார்ச்சர் அப்படிங்கிறத பண்ணிருக்காங்க. எப்படி அப்படின்னா கையை கட்டி போட்டு இந்த புளிய மரத்துல தொங்கெல்லாம் விடுவாங்கல்ல, ஏதாவது கழி வச்சு தொங்க விடுவாங்கல்ல, அதை மாதிரி ஒரு புளிய மரத்துல இருக்கக்கூடிய ஒரு கிளையில வந்து தொங்க விட்டு நாலு மணி நேரம் ரொம்ப டார்ச்சர் பண்ணிருக்காங்க. அந்த இடத்தையுமே போயிட்டு அந்த புளிய மரத்துக்கு அடியிலுமே போயிட்டு சிபிஐ வந்து ஏதாவது அஜித்குமார் கையில இருந்து, ஏன்னா மரத்துல அவ்வளவு நேரம் கட்டி போட்டு தொங்க விடுறானுங்க அப்படின்னா அந்த ஏதாவது சதை ரத்த கரை இதெல்லாம் இருக்கும்ல, சோ அதை மாதிரி இருக்கா அப்படிங்கிற விசாரணையும் பண்ணிருக்காங்க. அங்க இருந்து ஏதாவது ஆதாரம் கிடைக்குதா அப்படிங்கிற விஷயத்தையும் தேடி பார்த்திருக்காங்க. இது போக அந்த கோசாலை இருக்குல்ல, அங்க ஒரு நபர் வந்து அஜித்குமார் வந்து மறைஞ்சிருந்து பாத்ரூம்ல இருந்து வீடியோ எடுத்தார்ல, சோ அந்த இடத்துல இருந்து பார்த்தா எந்த இடத்த அஜித்குமார் உட்கார்ந்தான், எப்படி உட்கார்ந்தான் அப்படிங்கிறத எல்லாத்தையுமே சிபிஐ வந்து ஒரு செய்முறை விளக்கமாவே இப்படிதான் உட்கார்ந்தான் அப்படின்னா, இப்ப ஒரு திருட வந்து திருடிட்டு போயிட்டான் அப்படின்னா அவனை புடிச்சதுக்கு அப்புறம் எப்படா திருடுன அப்படின்னு அதே மாதிரி செஞ்சு காமி காமிக்க சொல்லுவாங்கல்ல, சோ அதே மாதிரி இவங்க இவங்க என்னென்னலாம் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த ஒரு செய்முறையாவே செஞ்சு பார்த்து அதுல இருந்து நோட்ஸ் அப்படிங்கிறத எடுத்து ஆதாரம் அப்படிங்கிறத எடுத்து இவங்க எழுதி வச்சிருக்காங்க. இது போக திருப்புவனம் காவல் நிலையத்துல வந்து எல்லாரையுமே கூப்பிட்டு சிபிஐ கூட எல்லாருமே இருந்திருக்காங்க. இந்த வழக்குல சம சம்பந்தப்பட்ட அந்த ஆட்டோ டிரைவர், அந்த அஜித்குமாருக்கு பதிலாக அந்த காரை இயக்குன அருண்குமார், பிரவீன்குமார், வினோத்குமார், தம்பி நவீன்குமார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையுமே சின்ன சின்ன நபர்கள் உட்பட எல்லாத்தையுமே சிபிஐ கூப்பிட்டு விசாரணை அப்படிங்கிறத நடத்தியிருக்காங்க. சோ கிட்டத்தட்ட அவங்களுக்கு இது சம்பந்தமா என்ன நடந்தது அப்படிங்கிற எல்லா கிளாரிட்டியும் வந்திருக்கும். நமக்கு ஆல்ரெடி வந்துருச்சு. ஆனா சிபிஐ இந்த கேஸை ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் வந்து கையிலேயே எடுக்கிறாங்க. அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு பிளாங்கா இருந்திருக்கும். நம்ம சொல்ற கதையெல்லாம் கேட்டு அவங்க உண்மைன்னு நம்ப மாட்டாங்க. பட் அங்க போயிட்டு அந்த ஆதாரத்தின் அடிப்படையில தான் இது நடந்திருக்கு அப்படிங்கிறத சிபிஐ வந்து ரிப்போர்ட் பண்ண முடியும். சோ அது எல்லாமே இப்போ சிபிஐ கையில கிடைச்சிருச்சு. இப்போ இந்த விசாரணை அப்படிங்கிறது அடுத்த கட்டத்துக்கு போகும். அடுத்த கட்டம் போறப்பதான் நிறைய முக்கிய புள்ளிகள், உயர் அதிகாரிகள் அப்படிங்க அந்த அளவுல இருக்கக்கூடியவங்க சிக்குவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. அது யார் யாரு அப்படின்னு சொல்றேன். பட் அதுக்கு முன்னாடி என்ன அப்படின்னா, நான் ஆரம்பத்துல சொல்லியிருந்தேன், சிபிஐ விசாரணை மேல வந்து எனக்கு பெருசா ஒரு நம்பிக்கை கிடையாது. ஏன் அப்படின்னா, அவங்க வந்து ஒரு சம்பவம் நடக்குது அப்படின்னா அந்த கேஸ் வந்து அவங்க கையில வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணப்பட்டு அவங்க அந்த ஸ்பாட்டுக்கு வரணும் அப்படின்னா அட்லீஸ்ட் பத்துல இருந்து பதினஞ்சு நாள் ஆயிடும். ஸோ அவங்க வரத்துக்குள்ள இருக்கக்கூடிய எவிடன்ஸ் எல்லாமே அங்க லோக்கல்ல இருக்கக்கூடியவங்க காலி பண்ணிடுவாங்க. சிபிஐ வந்து ஒரு எவிடன்ஸுமே இல்லை அப்படின்னு, எந்த எவிடன்ஸுமே இருக்காது, அதை தேடி பார்த்துட்டு இல்லைன்னு தான் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரிதான் இந்த கேஸ்லயும் சிபிஐ கையில இந்த கேஸ் வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணப்பட்டு இவங்க இந்த விசாரணைக்கு வர்றதுக்கு சம்பவம் முடிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாள் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் இந்த கேஸ்ல வராங்க. பட் ஆனா இவங்களோட இன்வெஸ்டிகேஷன் அப்படிங்கிறது மற்ற கேஸ்ல இல்லாத அளவுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இதுல இன்வெஸ்டிகேஷன் ஆபீசரா நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய மோஹித் குமார் அவர்கள் வந்து இத மாதிரி விஷயங்களை வந்து விட மாட்டாங்க. அது அரசுக்கு எதிராக எதிரான விஷயங்களா இருந்தாலும் சரி, எந்த காம்ப்ரமைஸும் இல்லாம அதை சரியா நடத்துவாங்க, நேர்மையா இருப்பாங்க அப்படின்னு நம்ம ஆல்ரெடி அவங்களுடைய பாஸ்ட் ஹிஸ்டரி எடுத்து பாக்குறப்போ தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன். சோ அப்படி பாக்குறப்போ இந்த கேஸ் வந்து சிபிஐ வந்து ரொம்ப நல்லா கொண்டு போறாங்க அப்படிங்கிற விஷயம் வந்து மனசுக்கு ஒரு ஆறுதலா இருக்கு. அது போக நீதிமன்றமும் சொல்லியிருக்காங்கல்ல, ஆகஸ்ட் இருபதாம் தேதிக்குள்ள இந்த வழக்கு சம்பந்தமான சார்ஜ் ஷீட் அப்படிங்கிறத சிபிஐ வந்து ஃபைல் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்கல்ல. சோ அதுக்கு இன்னும் ஒரு சரியா இன்னைக்கு வந்து ஜூலை இருபதுல இருக்கும், அடுத்தது வந்து ஆகஸ்ட் இருபது, ஒரு மாசத்துக்குள்ள இவங்க சார்ஜ் ஷீட் எல்லாமே ரெடி பண்ணி உயர்நீதிமன்ற மதுரை கிளையில வந்து சப்மிட் பண்ணோம். மாசத்துக்குள்ள சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணோம் அப்படிங்கிறதுனால சீக்கிரம் விசாரணையை முடிச்சா மட்டும்தான் அவங்க அந்த சார்ஜ் ஷீட்டை ரெடி பண்ணி கோர்ட்ல வந்து சப்மிட் பண்ண முடியும். ஸோ அதுக்காக விசாரணை அப்படிங்கிறத ரொம்ப பரபரப்பா வேகமா மற்ற வழக்குல இல்லாத அளவுக்கு ரொம்ப டீடைல்டா, அதுக்கு முக்கிய காரணம் இந்த இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர் மோஹித் குமார் அவரு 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 தான் காரணம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த அளவுக்கு இந்த கேஸ் வந்து ரொம்ப தெளிவா போயிட்டு இருக்கு. ஸோ இதுல அடுத்த கட்டமா விசாரிக்கணும் அப்படின்னா திமுகவுடைய அந்த பகுதியுடைய மாவட்ட துணை செயலாளராக இருக்கக்கூடிய சேங்கை மாறன் அவர்களை விசாரிக்கணும். ஏன்னா அவங்க தான் வந்து அந்த அஜித்குமார் குடும்பத்திட்ட காம்ப்ரமைஸ் பேசினாங்க. அவங்கள மட்டும் விசாரிக்க போறாங்க அப்படின்னா அவங்களோட நிறுத்திட முடியாதுங்க. அவங்களுடைய மனைவி வசந்தி சேங்கை மாறன் இருக்காங்கல்ல, அவங்க வந்து திமுகவுடைய ஒன்றிய செயலாளராக இருக்காங்க. இதை நான் ஏற்கனவே ஒரு வீடியோல சொல்லியிருந்தேன். பட் அதுல வந்து அந்த வீடியோல கமெண்ட்ஸ்ல வந்து நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, அவங்க வந்து கட்சி பொறுப்புல மட்டும் கிடையாது, அவங்க வந்து இதை தாண்டி தேர்தலில் போட்டிட்டும் சில பொறுப்புகள்ல இருக்காங்க அப்படின்னு கீழே கமெண்ட்ஸ்ல வந்து சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. என்னென்ன பொறுப்பு அப்படின்னு சொல்லப்படுது அப்படின்னா, சேங்கை மாறன் வந்து திருபுவனம் பஞ்சாயத்துடைய சேர்மேனா இருக்காரு, அவங்க மனைவி வந்து கவுன்சிலரா இருக்காங்க, அவங்க மைத்துனர் வந்து கவுன்சிலரா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயம்லாம் வந்து நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல சொல்லியிருந்தீங்க. அந்த காம்ப்ரமைஸ் பேசுனது ஏன்பா நீ காம்ப்ரமைஸ் பேசுன, உனக்கு என்ன கட்டாயம், யார் உன்னை காம்ப்ரமைஸ் பேச சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த சேங்கை மாறன் கிட்ட விசாரணை போகுது அப்படின்னா உங்க குடும்பத்துக்கிட்டே எல்லாரும் கட்சி தொடர்புல உடைய கட்சி தொடர்புள்ள நபர்களா இருக்கிறதுனால அந்த குடும்பத்துக்கிட்டே விசாரணை நடத்துவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. சோ இந்த சேங்கை மாறன்ட்ட விசாரணை நடத்தினா உங்களுக்கு மேல இருந்து அழுத்தம் வந்துதா, இந்த கேஸை வந்து பேசி முடிச்சிருங்க, வெளியில தெரியக்கூடாது இந்த மரணம் அப்படின்னு அழுத்தம் வந்துதா அப்படின்னு விசாரிச்சாங்கன்னா யார் அந்த கட்டளையை போட்டது, உங்களுக்கு யார் கால் பண்ணி சொன்னது அப்படிங்கிற அந்த விசாரணை போச்சுன்னா மேல இருக்கக்கூடிய அதிகாரிகள் வரைக்கும் இந்த விஷயம் அப்படிங்கிறது நீளம். யார் கால் பண்ணி இந்த கேஸ் இப்படி போறதுக்கு எந்த நபருடைய போன் கால் வந்து காரணமா இருந்தது அப்படிங்கிறது இந்த சிபிஐ விசாரணையில தெரிய வருவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. இன்னைக்கோ நாளைக்கோ தெரிய வரலாம். அதே மாதிரி எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த நிக்கிதாவை எப்பதான் கூப்பிட்டு விசாரிப்பீங்க, விசாரிப்பீங்களா மாட்டீங்களா அப்படின்னு தான் எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா அது நகை எடுத்துட்டு வந்துதா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி. அதுவே எல்லாருக்கும் ஒரு பெரிய கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு. இதை தாண்டி இது தமிழ்நாடு முழுக்க இவ்வளவு பிரார்த்தனத்தை பண்ணி வச்சிருக்கு, இவ்வளவு பேர் பேரை வந்து திருமண மோசடி பண்ணியிருக்கு, இவ்வளவு பேரை வந்து பண மோசடி பண்ணியிருக்கு. ஆனா அதுக்கிட்டே ஜாலியா ஹாயா சுத்திட்டு இருக்கு, ஏதோ கோவாவுக்கு ட்ரிப்பு போன மாதிரி எங்கெங்கேயோ சுத்திட்டு இருக்கே, அதை கூப்பிட்டு விசாரிப்பாங்களா மாட்டாங்களாங்கிறது எல்லாருடைய மனசுக்குள்ளேயும் இருக்கக்கூடிய ஒரு ஆதங்கம், ஒரு கேள்விதான். ஆனா இனிமே சிபிஐ விசாரிக்கணும் அப்படின்னா அடுத்த கட்டமா நிக்கிதா கிட்ட தான் போவாங்க. அதுக்காக நிக்கிதாவை விசாரிக்காமலே விட்டுருவாங்களா அப்படின்னா வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இந்த எஃப்ஐஆரோட அந்த மூலதனம், இந்த இந்த சம்பவம் ஒட்டுமொத்த சம்பவத்துக்கும் தொடக்க புள்ளி அப்படின்னா நிக்கிதா தான். சோ சிபிஐ கூடிய சீக்கிரம் இந்த நிக்கிதாவையும் சேங்கை மாறனையும் விசாரிப்பாங்க. அது இன்னைக்கோ நாளைக்கோ அப்படின்னு நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். விசாரணை தொடங்கி ஏதாவது புதிய தகவல் வெளியாச்சு அப்படின்னா என்ன விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட வந்து கண்டிப்பா ஷேர் பண்ணிடுவேன். இத மாதிரி நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்களை, சமூகத்துக்கு எதிரான விஷயங்களை, அரசியல் சார்ந்த விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க இருக்கீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நான் இங்க உட்காந்து பல விஷயங்களை எடுத்து பேசிட்டு இருக்கேன். சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புறேன். நன்றி.